சோப்பு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 10 ரூபாய்க்கு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வாங்கிக்கோங்க. ஒரு பக்கெட்டில் 3லேருந்து 4 லிட்டர் அளவு குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த 10 ரூபா சோப்பை இந்த தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக கரைய விடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் லெமன் சால்ட், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக கரைய விட்டுருக்க இந்த சோப்பு பக்கெட்டில் சோப்பு தண்ணி ரெடியாக இருக்கும். இப்போ சோப்பு மீதம் கரையாமல் இருந்ததுன்னா அதை வெளியில் எடுத்துக்கோங்க. சோப்பு தண்ணி நல்லா நுரைப்பு தன்மையோடு இருக்கணும். மீதம் இருக்கிற சோப்பை வெளியில் ஒரு பேப்பரில் எடுத்து வெயிலில் காய வச்சு மறுபடி தேவைப்படும் போது பயன்படுத்துங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மஞ்சத்தூள் கரைசலை இந்த சோப்பு தண்ணியோட மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்லா ரியாக்ட் ஆகி இந்த மாதிரி வருங்க. 2 மணி நேரம் கழித்து இதை பயன்படுத்தணும். பாதி சோப்பு தான் பயன்படுத்தியிருக்கோம். மீதி இருக்கிற சோப்பை இதே மெத்தடில் நீங்கள் தேவைப்படும் போது லிக்விடாக மாற்றிக்கலாம். இந்த லிக்விடை ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம இதில் மஞ்சத்தூள், லெமன் சால்ட்டு, உப்புல போட்டிருக்கிறதுனால இந்த லிக்விட் கெட்டு போகாமலும் தன்மை மாறாமலும் இருக்கும். 10 ரூபாய்க்கு சோப்பு வாங்கினீங்கன்னா லிட்டர் லிட்டராக பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணலாம். இதனால காசு மிச்சம், பாத்திரங்களும் பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.